நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜூராங் வெஸ்ட் அவென்யூ த்ரீலேருந்து பிஐ எடுத்து பிஐலேருந்து கல் சர்க்கிள் எம்ஆர்டி வழியாக பயணியர் ரோடு வரைக்கும் போக போகிறோம். அந்த வியூவை பார்த்துட்டே வாங்க. இன்றைக்கி ஒன்றும் பெருசாக பில்டிங்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, சாலைகள் தான். இங்கே வந்து நம்ம ஒர்க் பண்ணுற நண்பர்கள் யாராவது இதில் ட்ராவல் பண்ணி ஹாய் சொல்லுங்கள். அதேமாதிரி இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், கடுமையாக உழைக்கிறோம் முன்னேற முடியல அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்குது. தான் எப்படா இவங்களாம் பணக்காரனா பணக்காரனாக இருந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஏழை ஏழையாக தான் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு மன உளைச்சல் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு வரேன். ஸோ உங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சில நண்பர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா ரொம்ப கடுமையாக உழைக்கிறோம் வைக்கிறோம், ஆனால் முன்னேற முடியல. அவன் பரவ பணக்காரனுக்கு தான் பணம் சேருது, நமக்கெல்லாம் எதுவும் சேரல அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு இதாக இருக்கும். நம்ம உழைக்கிற உழைப்பு வந்து நமக்காக உழைக்கிறோமா இல்லை அடுத்தவங்களுக்காக உழைக்கிறோமான்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஈவன் நானே இப்போ வந்து இங்கே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கேன்னா, என்னோடய உழைப்பு வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் முதலாளிக்கு தான் சேருமே தவிர எனக்கு சேராது. அதில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நமக்கு எடுக்கிறோம். இதே வந்து நம்ம ஊரில் பிஸ்னஸ் பண்ணிட்டு வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து உழைக்கிற உழைப்பு எல்லாமே வந்துட்டு நமக்கே சேரும். அப்படி ஊரில் பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாம் நஷ்டம் தான் ஆகிட்டுருக்கு, எங்கே லாபம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க கூட போனால் ஆறு மாதம் அங்கே இருக்காங்க, திரும்ப ஆறு மாதம் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதே வேலைக்கு வந்துடுறாங்க. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான டைம் எடுங்க. இன்றைக்கி சாப்பாடு ஆக்கிறோம் அப்படின்னா எடுத்த உடனே வந்து நம்ம சாப்பாடு செய்ய முடியாது. அதுக்கான டைம் அரிசி உலை கொதித்து அரிசி போட்டு இல்லை குக்கரில் வச்சோம்னா அதுக்கான டைம் எடுத்து தான் சாப்பாடு வேகும். ஒரு இந்த குக்கரில் போட்டுனா வச்சா டக்குன்னு சாப்பாடு ஆச்சுன்னு சொன்னால் திறந்து பார்த்தா வெறும் அரிசியாக தான் இருக்கும். அதுக்கான விசில் சேர்த்துன்னு ஒன்றும் போகணும் வரணும், அதுமாரி தான் இருக்கணும். ஸோ அதுமாரி தான் வந்து ஒரு பிஸ்னஸ்ங்கிறம்போது நம்ம எடுத்த உடனேலாம் டக்குன்னு சட்டு புட்டுலாம் ரெடி ஆயிடாது. அடி உதப்பட்டு இன்னல்கள் பட்டு அதை சுழிவு நெளிவுகள் தெரிஞ்சு ஒரு ஃபார்முலா தெரிஞ்சால் ஈஸியாக கணக்கு போட்டுடலாம். ஃபார்முலா தெரியலன்னா அப்படி இப்படின்னு சொல்லி க நம்ம கால்குலேட்டர் கால்குலேட்டரில் அடித்து கிடிச்சு நம்ம எப்படி கணக்கு போடுறோமோ அதேமாரி தான் வந்துட்டு க வழிகள் தெரியாத விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அது கொஞ்சம் டைமிங் எடுக்கும். ஆனால் ஒரு டைம் வந்து இதான் கோபிநாத் கூட ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த கிரிக்கெட்டை ஆரம்பித்து முப்பத்தேழு முப்பத்தெட்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த டபுள் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. சயீத் அன்வர் பாகிஸ்தான் பிளேயர் தான் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் ஹையஸ்ட் ஸ்கோராக ஸ்கோராக இருந்துச்சு. அது ஒரு சென்னையில் தான் அடித்தார் அது. ஸோ அதன் பிறகு பார்த்தா இந்த இரநூறு ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சச்சின் டெண்டுல்கர் ஒரு மனுஷன் வந்து இரநூறு அடித்தாப்புல. அடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, கப்டில், கிறிஸ் கைல், அது ரோஹித் சர்மா ரெண்டு மூணு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிகிட்டு வருவாப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாரா நானூறு டார்கெட் இருக்குது, அதை ஒருத்தவங்க பிரேக் பண்ணிட்டாங்க, அடுத்தடுத்து வந்து பிரேக் ஆயிரும். ஸோ அப்படிங்கும்போது இந்த இரநூறு வந்து அச்சீவ் அடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. திரும்ப பார்த்தா எல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு டைம் வந்து உங்கள் பிஸ்னஸில் வந்து உங்கள் அச்சீவ்மெண்ட் வந்து நீங்கள் பணக்காரன் அப்படிங்கிற ஒரு ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்கள் சங்கதிகள் வந்துட்டு அது ஈஸியாக திறந்து திறந்து நீங்களும் பணக்காரனாக இருப்பீங்க. அப்புறம் உங்களை பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், டேய் பணக்காரன்கிட்ட தான் பணம் சேரும் அப்படின்னு. அது வந்து பிஸ்னஸ் ட்ரிக்கு. நீங்கள் அதை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே. அந்த பணக்காரன் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் காசுகளை சேமித்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேயும் ஒரு இன்கமிங், இங்கேயும் ஒரு இன்கமிங், அங்கே ஸ்டாண்டர்டாக ஒரு இன்கமிங், அப்போ அந்த இன்கமிங் போதும்னு சொல்லிட்டு முழு உழைப்பு போய் அங்கே போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் அடிச்சுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு ஆறு மாதம் அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு ஐயோ பிஸ்னஸ் தோற்றுட்டேன் அப்படின்னு ஒடியாரும்போது அவங்க இன்றைக்கி இல்லைங்க என்றைக்குமே வந்து அவங்க பிஸ்னஸ் ஜெயிக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து ஊரில் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு முதல்ல செய்கிற ஒரு தவறுகள் என்னென்னா, ஒருத்தன் ஐயோ மாமன் போனான்டா வெளிநாடு போனான்டா சம்பாரிச்சான்டா வந்தான்டா ஜாலியாக இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேரை கேங் சுற்றிக்கிட்டு அங்கே வருமானம் வருதோ இல்லையா டெய்லியும் வந்து என்னென்ன பார்ட்டி பண்ணுவோம் போகணும் வரணுமோ நீங்கள் கஷ்ட காலங்களை வந்து இங்கே நினைக்காம அங்கே அது தாராளமாக செலவு பண்ணுறதால தான் போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் வர்றதுக்கான காரணங்கள். இங்கே வெளிநாடுகளில் எவ்வளோ எட்டு மணி நேரம் வேலைக்கு பதினாறு மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க வைக்கிறீங்கன்னா அதேமாதிரி ஊரில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான பிஸ்னஸ்க்கான டைம் வந்து நீங்கள் ஒதுக்கிக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் முதலாளி ரோலே எடுக்கக்கூடாது. என்றைக்கும் வந்து உங்கள் கல்லா கட்டி நீங்கள் கோடிக்கணக்கில் காசு பார்க்குறீங்க அன்றைக்கி தான் நீங்கள் முதலாளி ரோல் எடுக்கணும். அதை அது வரைக்கும் நீ இங்கே எப்படி கஷ்டப்படுறியோ அதே அளவு தான் ஊர்லேயும் உங்களை வந்து உன் சொந்த பிஸ்னஸ்க்கு உனக்காக கஷ்டப்படணும். இன்றைக்கி இங்கே வந்து ஒரு முதலாளிக்கு வந்து பதினாறு மணி நேரம் வேலை பார்க்குற வைக்கிற அப்படின்னா அது உனக்கு வந்து அதில் ஒரு பர்சன்ட் தான். ஒரு நூறு பர்சன்ட்னா ஒரு பத்து பர்சன்ட் தான் உனக்கு, தொண்ணூறு பர்சன்ட் முதலாளிக்கு தான் போய் சேரும். அதில் நீ எப்படி முன்னேற முடியும்? வெளிநாடுகள்லாம் ஊர்லேயும் சரி தான், அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்கும்போது உன்னோட உழைப்பு வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து யாருக்காக உழைச்சி கொடுக்குறோ அவங்களுக்கு தான் போய் சேருமே தவிர உனக்கு கிடையாது. உனக்கு பத்து பர்சன்ட் தான். ஒரு படியில் அரிசி அளக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அளந்து கூட இல்லை ஒரு மூட்டை நெல் அரிசி தூக்குறீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சி கிலோ பத்து மூட்டை தூக்கினா தான் உனக்கு வந்து கூலி கிடைக்கும். அப்போ பத்து மூட்டையில் வந்து ஒரு மூட்டை கூட நீங்கள் வாங்க முடியாது. இல்லை ஒரு படி அரிசி அளக்குறீங்க அப்படின்னா அதில் நாலு அரிசி கீழே இறையுதுன்னா அந்த நாலு அரிசிங்கிற மாரி தான் உங்களுக்கு கூலிகள் வந்து ஒரு கம்பெனிலையோ இல்லை வேறு இடத்துல வேலை பார்க்கும்போது வைக்கும்போது. இப்போ சிங்கப்பூர்லாம் எடுத்துக்கோங்க, தொண்ணூத்தொம்பது இல்லை சாரி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து முதலாளித்துவம் தான். சின்ன நாடாக இருக்குது எல்லாம் சிங்கப்பூர் வேலைக்கு போனால் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஆமாம், அவங்க எல்லாமே முதலாளித்துவங்கள் பண்ணுறாங்க. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு. ஒரு வயசான அங்கிள் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லாரி எடுத்து போட்டு நான் லேண்ட்ஸ்கேப் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நாலு லேபர் எடுத்து போட்டு அவங்க வேலை பார்த்து அதில் வர வருமானத்தை அவர் முதலாளியாக வாழ்ந்துட்டு இருக்கார். இதுதான் பிஸ்னஸ் ட்ரிக்கு. இங்கே சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து எல்லாம் முதலாளிமார்கள் தான் பிஸ்னஸ். அது ஏன் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறாங்கன்னா அந்த ஐம்பது வயசு ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க அப்படின்னா அவங்க அடுத்து என்ன வேலை பார்க்க போகணும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. ஒரு பேக்கரியோ இல்லை ஒரு ஏதோ ஏதோ ஒரு வருமானங்கள் நமக்கு சாகிற வரைக்கும் இன்கமிங் வரணும் அப்படின்னு. ஸோ அதனால் வந்துட்டு நீங்களும் வந்து வெளிநாடு வேலை செய்கிறீங்க வைக்கிறீங்கன்னா உங்களுக்கான காசுகளை சேமிச்சுட்டு ஒரு வருமானத்தை வர வச்சுக்கிட்டு அப்புறம் எதனாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தா ஒரு நண்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டர்ட் ஜாபே கிடையாது, இதை வச்சு வந்து ஊரில் வந்து ஹவுசிங் லோன் போட்டு பதினஞ்சு லட்சமாக அடையும் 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 பதினஞ்சு வருஷமாக அடையும் அடையும் அடையன்னு பார்த்துட்டு இருக்காரு. நாற்பது லட்ச ரூபா எடுத்து எண்பது லட்ச ரூபா வரைக்கும் இது வரைக்கும் கட்டிட்டார். ஆனால் லோன் அடையலை. முதல்ல லோன் கிடைக்கிது அப்படின்னா டேர்ம் அண்ட் கண்டிஷனை வந்து ஃபஸ்ட்டு கேளுங்க, உங்களுக்கு செட் ஆகும் ஆகாதுன்னு. ரெண்டாவது ரெகுலர் இன்கமிங் வருதான்னு பாருங்கள். ஒரு டீ விட்டால் எவ்வளோ வட்டி போடுவாங்க வைப்பாங்க எல்லாத்தையும் கேட்டுக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சம்பளம் எடுத்து இந்த மாதம் இந்த கமிட்மெண்ட் இந்த கமிட்மெண்ட் இந்த கமிட்மெண்ட் கட்டிட்டு போகும்போது உங்கள் கையில் காசு இல்லாமல் முப்பது நாள் வேலை பார்க்குறீங்க, முப்பத்தோராது நாள் எல்லாம் கொடுத்துட்டு திரும்ப கடன் வாங்குறீங்க. முப்பது நாள் வேலை பார்க்குறேன் திரும்ப அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது, மிச்சமும் வர முடியாது. உங்களோட தேவைகளை வந்து உங்களுக்கான வருமானங்கள் வர ஸ்டாண்டர்டு வருமானம் வர வரைக்கும் நீங்கள் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் செலவு இப்போ வருமானம் வருது, சேலரி வருதுன்னா அதில் ஒரு பதினஞ்சாயிரம் குடும்ப செலவு பண்ணாலும் ஒரு முப்பத்தையாயிரம் நீங்கள் எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை வச்சு ஊரில் ஒரு முப்பத்தையாயிரம் வச்சுக்கிட்டே வந்து அதில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒரு ஐம்பதாயிரம் அங்கே ஒரு பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் ஊரில் வருமானம் வந்துட்டால் ஐம்பது ப்ளஸ் இப்போ இருபதாயிரம் போது எழுபதாயிரம், எழுபதாயிரத்துல அந்த இருபதாயிரம் குடும்ப செலவு பண்ணால் ஐம்பதாயிரம் அப்படி நிற்கும். ஸோ இப்படி தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்தோடனே எந்த பிஸ்னஸ் மேனுங்களும் வந்து முன்னேறத சரித்திரங்கள் கிடையாது. அவங்களுக்கான காலாவதி. இப்போ நம்ம வந்து ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டாலும் எவ்வளோ காலங்கள் ஒரு இருபத்தஞ்சி ஆண்டு காலங்கள் உழைச்சி தான் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிறார். சூப்பர் ஸ்டாராக இன்னைய காலம் வரைக்கும் நூற்றி எழுபது கோடிகள் வாங்குறாரு. விஜய் விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டுகள் விஜய் அஜித் எல்லாமே வந்துட்டு ரொம்ப கடினமாக உழைச்சி தான் வந்து பெரிய ஆளுங்க. எடுத்தோடனே அவங்க ஸ்டார் ஆயிரல, எடுத்தோடனே கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கல. அதுமாரி தான் வந்து அது வந்து சினிமா ஃபீல்டுங்கிறதால டக்குன்னு சம்பாதிக்க முடியும். நாம் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னா நமக்கு என்ன ஃபீல்டு தெரியும், எல்லாருக்கும் ஒரு ஐடியா கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்தவங்களும் யாரும் தெரியாது, யாரும் வைக்காது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிகளை வேலை செய்யும்போது அவன் என்னடா அப்படி இருக்கான், இவன் என்னடா இப்படி இருக்கான் அப்படின்னு ஒரு வார்த்தைகள் வரும். ஒருத்தன் எவன் எப்படி இருந்தாலும் அவன் குடும்பத்துக்கும் அவன் ராஜா, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற அவன் குடும்பத்தை சுமக்கிறது வந்துட்டு இருக்கான். அதனால் வந்து அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்க வேணாம். அவனுக்கு ஒரு லைஃப் இருக்குது, அவன் அவன் வாழ்வான், அவன் அவன் பிழைப்பான். ஸோ அடுத்தவனை அவன் அதை பண்ணுறான் இதை பண்ணுறான்னு அடுத்தவனுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் முன்னேற முடியும். அதேமாதிரி ஊரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போதாம சீக்கிரம் முன்னேறலான்னு சொல்லிட்டு உங்களை அனுப்புகிறவன் வந்து சீக்கிரம் முன்னேறிடுவான், நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. அவன் ஒரு இருபது பேர்த்த அனுப்பிவிட்டாலும் ஒரு பேர் ரெண்டு லட்சம் வச்சாங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சம்பாதிச்சு போயிட்டே இருந்துருவான். நீங்கள் வந்து அந்த கட்டின காசு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாயிரும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் மா நீங்கள் வந்து அப்பா அம்மா நேரில் இருக்கும்போது எங்கே இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஓடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான பத்து வருடம் பாஞ்சு வருடம் இல்லை ஆறு ஏழு வருஷம் நல்லா நீ ஐடியாலஜியோடு ஓடிட்டு இருந்தால் அஞ்சு வருஷத்தில் ஆறு வருஷம் முன்னேறிடலாம். இல்லை ஐடியாலஜியில் அடிபட்டு தான் நான் முன்னேறணும் அப்படின்னா ஒரு பத்து வருஷம் கூட ஆகலாம். ஆனால் வந்து இதுக்கு வந்து நீ அடுத்தவன் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது வைக்கக்கூடாது, உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு ஓடிக்கிட்டு இருந்தால் மட்டுமே நீங்கள் முன்னேற முடியும். முன்னேறினா நீ இன்றைக்கி வந்து யாருக்கோ ப்ரூவ் பண்ணணும் போகணும் வரணும் எல்லாம் தான் தூண் செலவு பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தால் உன் பிஸ்னஸ் வந்து அவ்வளோ குரோ ஆகாது. நீ முன்னேறிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று தெரிய வரும். ஸோ உன் பிஸ்னஸ் பெட்டராயிரும். அதனால் வந்து உழைப்பு முக்கியம், முக்கியமாக முக்கியம் உழைப்பு. அது வந்து அடுத்தவங்களுக்கு உங்கள் உழைப்பு கொடுக்குறது உங்களுக்கு போடணும். அதான் எலான் மாஸ்க் அவர்கள் வந்து சொல்லிக்கிறார், அந்த டெஸ்லா கார் உருவாக்கணும், விண்கலத்தை ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு, செவ்வாய் கிரகம் போகிறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தின் ஓனர் அவர் சொல்கிறாரு, கடினமாக உழைக்கிறவன் அந்த உலகத்தில் முன்னேற முடியாது. அப்படிலாம் பார்த்தா கட்டட வேலையும் கல் உடைக்கிறவன், மண் தூக்குறோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உழைக்கிறவன் என்ன வறுமையில் தான் இருந்துகிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து உழைப்பினோட உழைப்பும் வேணும், வித் வந்து ஐடியாலஜியும் வேணும். அந்த உழைப்பு தனக்காக உழைக்கிறானா அடுத்தவனுக்காக உழைக்கிறானா அப்படின்னு தெரியாமல் உழைச்சிட்டு இருக்கான். அதனால தான் வந்து அவன் வந்து முன்னேறாமல் இருக்கிறான். ஒரு உழைக்கணும், ஒரு உனக்கு இவ்வளோ பொருளாதாரம் இருந்தால் இதன் பிறகு நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணி அதுலேருந்து பொருளாதாரம் எவன் ஈட்ட ஆரம்பிக்கிறானோ அவன் தான் வந்து கோடீஸ்வரனோ மில்லியனர்ஸாக ஆக முடியுமே தவிர, இல்லை நாமளும் உழைக்கலாம் உழைக்கலாம்னு சொல்லிட்டு கடினமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் ஒரு காலம் முன்னேற முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. சரி, ஏன்னா ஏன்டா எலான் மாஸ்க் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த உலக இன்றைக்கி வந்து நான் டாப்பில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேனில் அவரும் ஒருத்தர். ஸோ அவர் தான் இன்றைக்கி உலகத்தோட ஒரு இதே வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க ஒரு ஒரு க நீ என்ன பெரிய டாட்டா பிர்லாவாடான்னு அன்னைக்கு காட்டின மாதிரி இன்றைக்கி வந்து எலான் மஸ்க் தான் இருக்காப்புல. ஸோ அதனால் அவர் அப்படி சொல்லிகிட்டு இருக்காரு. அதேமாதிரி நாமளும் முன்னேறணும் வைக்கணும் அப்படின்னா நம்மளோட உழைப்பு வந்து நமக்கு சேர்கிற மாதிரி ஒரு உழைப்பாக இருக்கணும். அது அடுத்தவங்களுக்கு சேர ஒரு உழைப்பாக இருக்கக்கூடாது. ஸோ அதேமாரி வந்து நீங்களும் உழைங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். நீங்கள் வந்து எத்தனை வருடங்கள் வந்து சரியான சம்பளம் இல்லாமல், சரியான இது இல்லாமல், சரியான ஒரு அவேர்னஸ் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு என்ன தான் சம்பாரிச்சாலும் போனாலும் வந்தாலும் உங்களுக்கான அடையாளங்கள் வந்து ஊரில் கிடையவே கிடையாது சுத்தமாக. நீங்கள் ஊரில் போய் ஏதோ ஒரு சொந்த பிஸ்னஸோ, ஒரு வீடு கட்டியோ, ஒரு நிலம் வாங்கியோ, இல்லை ஏதோ ஒரு பண்ணும்போது தான் உங்களுக்கான அடையாளம் கிடைக்கும். இன்றைக்கெலாம் வந்து இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இருக்க இருக்கிறானா இல்லையான்னு கேட்டால் அவன் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவ்வளோக்கும் காலங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. ஏன் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் கூட யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. நீ வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இல்லை பத்து வருஷம் வெளிநாட்டில் கிடக்கும்போது திரும்ப நீங்கள் போகும்போது ஒரு புதிய மனுஷன், ஆமாம் இல்லை நீ அண்ணா அந்த அந்த பையனோட அப்பா தானே, ஆமாம் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க வெளிநாட்டிலங்க, அப்போ இப்போ என்னம்மா என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காலம் போன காலம் அதெல்லாம் அங்கே போய் மண்டையை சொரிஞ்சிட்டு நிற்க வேணாம். அதேமாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான சம்பளங்கள் இல்லாமல் வெளிநாடுகளில் வந்து ஏதோ நானும் வந்தேன் போனேன் அப்படின்னு சொல்லி உழைச்சிட்ருக்காங்க. உங்கள்கிட்ட கையில் உடலை உடம்புல வந்து வலிமை இருக்குது, மனசில் தெம்பு இருக்குது. அதனால் வந்துட்டு இது வந்து செக்கு மாடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? செக்கு மாடு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த செக்கில் கட்டி விட்டாங்கன்னா அந்த கழுத்தில் மணி கட்டி விட்ருவாங்க. அந்த மணி சவுண்டில் ஓனர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அவன் அவன் ஓனர் அவன் எங்கேயோ போய் சாப்பிட்டு கீப்பிட்டு சுற்றி வருவான். வந்து பார்த்துட்டு அப்புறம் சரி என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் மாட்டை அவுத்து விடுவான். ஸோ அதுமாரி வந்து நிறைய இளைஞர்கள் வந்து அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு செக்கு மாடுகள் மாரி சரியான சம்பளம் இல்லாத சரியான வே வேலையும் ரொம்ப கடினமாக இருந்து என்னடா பண்ண போகிறோம் சொல்லி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே ஓட ஓட வந்து உங்களுக்கு காலங்கள்லாம் வேஸ்ட்டு. சரியான சம்பளம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு லைஃப் இருக்குன்னா வெளிநாட்டில் வேலை பாருங்கள். இல்லை சம்பளம் வரல வாய்க்கும் கைக்கே பத்தலைன்னா தூக்கி கிடச்சிட்டு போயிட்டே இருங்க. ஒரு வழி மூடுனா இன்னொரு வழி இருக்கும், அந்த வழியை நீ கண்டுபிடிச்சி ஓடணும். அப்புறம் அதை விட்டுட்டு இல்லை ஒன்றும் பண்ண முடியாது வைக்க முடியாது இங்கே இருந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலம் முன்னேற முடியாது. ஸோ வந்து தெளிவாக சொல்கிறேங்க, நீங்கள் உழைக்கிற உழைப்பு வந்துட்டு உங்களுக்கானதாக உழைச்சா மட்டும்தான் நீங்கள் முன்னேற முடியும். நீங்கள் யாருக்காக உழைச்சி போட்டுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக முன்னேற முடியாது.
நீங்கள் காலத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். அப்புறம் ஊருக்கு போயும் வந்து இளமைகள் எல்லாம் போன பிறகு அங்கே போய் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி நீங்கள் சிங்கிளாக இருக்கும்போதே ஒரு ஒரு முயற்சி பண்ணி ஒரு ரிஸ்க் எடுக்கலை அப்படின்னா, நீங்கள் மேரேஜ் ஆகிட்டு வச்சுன்னா இன்றைக்கி ஐயோயோ நம்ம குடும்பம் குடும்பம் குட்டிக்கு கஷ்டப்படுறோம், ஐயோயோ நம்ம இது பண்ணி நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன அடிமைத்தனமாகனா மரணிக்கிற வரைக்கும் அதே அடிமைத்தனத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருக்க முடியும். என்னங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறது அடிமைத்தனமானு கேட்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் உழைக்கிற உழைப்பு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எவனுக்காக போகுது, உனக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் வருது. அதுலேயும் நீங்கள் இங்கே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க கடைசி வரைக்கும் உங்கள் கையில் காசு லேபர், நான் சொல்கிறது லேபராங்க, படிச்சுட்டு வந்து வேலை பார்க்குறோம், ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க, அவங்களுக்கு சொல்ல கிடையாது. லேபராக ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மனசாட்சி விட்டு சொல்லுங்கள், மாத கடைசி இப்போ இன்றைக்கி வந்து மாத கடைசி இந்த வீ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த மாத கடைசிக்கும் போது உங்கள் கையில் தாராளமாக காசு இருக்கா? காஃபி காசுக்கோ டீ காசுக்கோ குடிக்க என்னடா பண்ண போகிறோம் ஏதோ பண்ணுறதுன்னு சுடுதண்ணியில் வந்து திடீர்னு ஒன்று கலந்து குடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதே ஓன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஊரில் வந்துட்டு நீங்கள் போய் ஊரில் போய் பார்த்தீங்கன்னா, முன்னே தான் வந்து வெளிநாட்டில் வேலைக்கு போயிட்டு வரணும் பார்த்து பிரமிச்சாக பார்த்துட்டு இருந்தான். இன்றைக்கெலாம் ஊரில் உள்ளவன் போய் தான் பிரமிப்பாக. அவன் பையில் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் இல்லாமல் வெளியில் போகிறதே இல்லை. கூகுள் பே, ஃபோன்பே, அக்கௌண்ட்டில் வந்து காசு என்னென்ன வழியில் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அதுமாரி நீங்கள் வாழணுன்னா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க, நீங்கள் அதில் உழைக்கணும். உழைக்காமல் நீங்கள் முதலாளி ரோலை ஃபஸ்ட்டே எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தோற்றுருவீங்க. நீங்கள் வந்து உழைப்பாளி ரோலை எடுங்க. எடுத்துட்டு முன்னேறிட்டு உங்களுக்கான ரெண்டு பிரான்ச்சு மூணு பிரான்ச்சு திறந்த பிறகு, இல்லை ஒரு பிரான்ச்சில் நல்லா வெல் செட்டில் ஆன பிறகு நீங்கள் முதலாளி ரோல் எடுங்க. அது வரைக்கும் நீங்கள் உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். ஸோ இந்த வீடியோக்கள் ஏதாவது தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தா கண்டிப்பாக மன்னிச்சிருங்க. ஆனால் வந்து நம்ம யாரையும் விழுந்துடணும், யாரோ தோற்றுறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடியோ பண்ணவே கிடையாதுங்க. எல்லாம் ஜெயிக்கணும், எல்லாம் நல்லா வாழணுங்கிறதுக்காக. வாழ்க வளமுடன். பயன்களை தொடரும்.